வணக்கம் அன்புக்குரியவர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு மன வாழ்க்கையில் விரிசல் அல்லது உறவுகளில் சிக்கல் தரும் அமைப்பு. பொதுவாக ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் கேதுவோட நெருங்கி இருக்கக்கூடிய அமைப்பு இல்லைன்னா சுக்கிரன் கேதுவின் நட்சத்திரமான அஸ்வினி மகம் மூலம் இந்த நட்சத்திரங்கள்ல இருக்கிற அமைப்புல இருந்தா அவங்களுக்கு கலத்தரம் சார்ந்த ஒரு திருப்தியற்ற நிலை கட்டாயம் இருக்கும். அதே மாதிரி ஒரு பெண் ஜாதகத்திலையும் சுக்கிரன் கேது இணைவும் செவ்வாய் கேதுவோட நெருங்கி இருந்தக்கூடிய அமைப்பு திருமண வாழ்க்கையில் பிரச்சனை தரும். இந்த அமைப்பு இருக்கக்கூடிய ஜாதகர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், சுக்கிரன் கேது இணைவு இருந்தால் ஆண் ஜாதகமாக இருந்தாலும் பெண் ஜாதகமாக இருந்தாலும் இந்த பெண்கள் பூ கட்டுவாங்க இல்லைங்க, பூ கட்டக்கூடிய பெண்களுக்கு ஏதாவது வகையில் உதவி செய்திருந்தால் அது ஒரு பரிகாரமாக இருக்கும். அதை தவிர விநாயகருக்கு நல்லபடியாக பூஜை புனஸ்காரங்கள் செய்கிறது, ஆஞ்சநேயருக்கு பூஜை புனஸ்காரங்கள் செய்கிறது, பிரம்மாவுக்கு பூஜை புனஸ்காரங்கள் செய்வது ஒரு சிறந்த பரிகாரம். இதே செவ்வாய் கேதுவாக இருக்கும் பட்சத்தில் இது ஆணுக்கு இருந்தாலும் சரி, குறிப்பாக பெண்களுக்கு இந்த ஃபயர் சர்வீஸில் கடைநிலை ஊழியர் இருப்பாங்க இல்லைங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்தால் நல்லது. அதே நேரத்தில் இந்த துவரம் பருப்பால் செய்யப்பட்ட பதார்த்தங்களை விநாயகருக்கு படைக்கிறது சிறந்த பரிகாரமாக இருக்கும். ஆனால் பொதுவில் இந்த இரண்டு அமைப்பு இருக்கக்கூடிய அமைப்பு கொஞ்சம் திருமண வாழ்க்கையில் திருப்தி இல்லாத தன்மையை தருது. கூடுமான வரைக்கும் அனுசரித்து போகிறது ரொம்ப நன்மை தரும். நன்றி, வணக்கம்.